அனைவருக்கும் வணக்கம். guru peyarchi Palangal 2025. இந்த குரு பெயர்ச்சி நம்மளுடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்போ டீட்டெயிலா பார்க்கலாம். குரு பகவான் மே 14ஆம் தேதி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு டிரான்சிட் ஆகிறாரு. சுமார் ஒரு வருட காலம் மிதுன ராசியில டிராவல் பண்ணுவாரு. இந்த மிதுன குரு நம்மளுடைய ராசி நம்மளுடைய நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இப்போ கிளியரா பார்க்கலாம். இந்த ஒரு வருட காலத்துல சுமார் ஒரு 118 நாட்கள் குரு பகவான் வக்ரத்துல சஞ்சாரம் செய்வாரு. அந்த காம்பினேஷனும் ஆக்டிவேட் ஆகுது. குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் மே 14 புதன்கிழமை அன்று மிருகஷீடம் மூன்றாம் பாதத்திற்கு குரு பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு டிரான்சிட் ஆவார். இப்போ இந்த குரு பெயர்ச்சி பலன்களை நம்மளுடைய ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கறத இப்போ கிளியரா பார்க்கலாம். வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது 10வது ராசி மகரம். மகர ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, குரு பகவான் நம்மளுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆக போறாரு. இயற்கை சுபர் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய குரு பகவான் ருணரோக சத்ருஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 6ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யறது குற்றம் தான். ஆனா குரு பகவான் நம்மளுடைய ராசி நம்மளுடைய நட்சத்திரப்படி பார்த்தோம்னாக்கா முழுமையான பாவகிரகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை பெறுவார். அதாவது 3ஆம் அதிபதி 12ஆம் அதிபதி அப்படிங்கிற ஒரு ரோலை பிளே பண்ணுவாரு குரு பகவான். அந்த 3 12க்குரியவன் 6ஆம் இடத்துக்கு போறது மிக மிக விசேஷம், மிக மிக சிறப்பு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா கெட்டவன் கெட்ட ஸ்தானத்துல போய் அமர்றது ஒரு ராஜயோகத்தை கொடுக்கும். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை ஆக்டிவேட் பண்ணும். அது மட்டும் இல்லாம 3 12க்குரியவன் 6ஆம் இடம், அப்படின்னா 6ஆம் இடத்துக்குரியவன் 12ஆம் இடம், அல்லது 12க்குரியவன் 3ஆம் இடம், இதை மாதிரி இடமாற்றம் மாறி மாறி அமர்ந்திருக்கும் போது விபரீத ராஜயோகத்தை, அதாவது திடீர் விபரீத ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவோம். திடீர்னு ஒரு நல்ல மாற்றங்களையும் நல்ல வளர்ச்சியும் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த அமைப்பும் இந்த காலகட்டங்களில் நமக்கு ரொம்ப சிறப்பாக ஆக்டிவேட் ஆகுது. ஆகவே இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரத்துக்கு நிறைய சுப மாற்றம் காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இருப்பினும் குரு பகவான் ஒரு சுப கிரகம், அதாவது இயற்கை சுபர் அப்படின்னு அவரை நம்ம அழைப்போம். அந்த இயற்கை சுபகிரகம் மறைவு ஸ்தானமாகிய மிக முக்கியமான 6ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யறது ஒரு சில விளைவுகளையும் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அதோடைய இயற்கை தன்மையை அது லைட்டா வெளிப்படுத்தும். எனவே ஒரு சில விஷயங்களை நம்ம கவனமா செயல்படணும். எனவே இந்த பதிவுல இந்த குரு பெயர்ச்சியில எதெல்லாம் நமக்கு பாசிட்டிவா இருக்கு, எதெல்லாம் நெகட்டிவா இருக்கு அப்படிங்கிறத டீப்பா நம்ம அனலைஸ் பண்ணலாம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியுடைய இறுதி கட்டத்துல இருக்கும். இந்த சனி பெயர்ச்சி ஆகிட்டுனா ஏழரை சனியிலிருந்து நமக்கு விடுதலை. சனி பகவான் 3ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகுறாரு. 3ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல இருக்காரு. சோ இந்த காம்பினேஷனே ரொம்ப நல்லா இருக்குன்னு தான் நம்ம சொல்லணும். கடந்த சில வருடமா பார்த்தோம்னா மகரத்துக்கு பல விஷயங்கள்ல ஏமாற்றம், பல விஷயங்கள்ல தடுமாற்றம், பிரச்சனை, ஒரு நிம்மதியற்ற ஒரு சூழ்நிலை, நிறைய அலைச்சல் திருச்சல் இப்படிங்கிற மாதிரியான ஒரு தன்மையில அப்படியே நகர்ந்துகிட்டு இருக்கு மெல்ல மெல்ல.
இப்போ இருக்கக்கூடிய இந்த கிரக மாற்றங்கள் நமக்கு ஆல்மோஸ்ட் ஃபேவரா வருது. சனி பகவான் மூன்றாம் இடத்துக்கு வர்றது ஒரு மிகப்பெரிய பலம். தைரிய வீரிய பராக்கிரம ஸ்தானத்துக்கு சனி பகவான் வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்புன்னு தான் நம்ம சொல்லணும். அதே போல குரு பகவானும் இப்போ நல்ல நிலைக்கு பொசிஷன் ஆகுறாரு. கடந்த காலகட்டத்துல பஞ்சம ஸ்தானத்துல குரு பகவான் இருந்தாரு. 3 12 குறையும் பஞ்சம ஸ்தானத்துல இருக்கிறது ஒரு புத்தி தெளிவற்ற ஒரு சிந்தனையை கொடுத்திருக்கும். நிறைய பொருளாதார விரயத்தை கொடுத்திருக்கும். குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்ல நிறைய மன வருத்தங்களை கொடுத்திருக்கும். அவர்களால ஒரு சில மன உளைச்சலை கொடுத்திருக்கும். நிறைய பேர் மன உளைச்சலோட பிள்ளைகளுடைய சுப மாற்றங்களுக்கு முயற்சி பண்ணியிருப்பாங்க. சோ அது சார்ந்த வகையிலும் ஓரளவுக்கு நல்லா இருந்திருக்கும். இருப்பினும் பிள்ளைகளோட ஒத்து போகாத சூழ்நிலை ஆல்மோஸ்ட் அதிகமா இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அடுத்த பூர்வீக சொத்து சம்பந்தமான கவலை, பூர்வீக சொத்து சார்ந்த வகையில ஒரு சில குழப்பம், பூர்வீக சொத்தை விரயம் பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரியான வருத்தம், நிறைய பேர் பூர்வீக சொத்தை விற்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருப்பாங்க. அது சம்பந்தமான விஷயங்கள்ல நிறைய அலைச்சல் இருந்திருக்கலாம். அதே போல அந்த காதல் உறவு சார்ந்த வகையில நிறைய மன வருத்தங்கள் ஏற்பட்டிருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஒரு முடிவை தெளிவா எடுக்க முடியாத ஒரு தன்மையை ஏற்படுத்தியிருக்கும். புத்தி தெளிவற்ற ஒரு மனநிலை, ஒரு விஷயத்துல திடமா இறங்க முடியாத ஒரு தன்மையை அது காமிச்சிருக்கும். சோ இப்படிதான் பஞ்சம குரு நமக்கு ஒரு மாதிரி கொஞ்சம் நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸை பண்ணிருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இருப்பினும் பஞ்சம குரு ஒரு சில விஷயங்கள்ல சுப மாற்றங்களையும் பண்ணுச்சு. நிறைய சுப விஷயங்கள்ல கலந்துக்கிறதுக்கான வாய்ப்பு, பூர்வீக சொந்த பந்தங்களை சந்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு, இது சம்பந்தமான விஷயங்கள்ல ஃபேவரான பலன்களையும் பண்ணுச்சு. இப்ப இந்த குரு பெயர்ச்சி ஆறாம் இடத்துல நம்மளுடைய ராசிக்கு ஆல்மோஸ்ட் ஃபேவரா வருது. கிரக மாற்றங்கள் எல்லாமே ஃபேவரா வருது. மூன்று கூடியவன் ஆறாம் இடத்துல இருக்கும்போது இறங்கக்கூடிய முயற்சிகள்ல வெற்றியை கொடுத்துரும். நீ எந்த விஷயத்துல முயற்சி பண்ணாலும் சரி, அந்த விஷயத்துல ஒரு நல்ல சக்சஸ் ரேட் அப்படிங்கிறது நிச்சயமா அந்த காலகட்டங்கள்ல கிடைக்கும். இந்த காலகட்டங்கள்ல நீங்க இழந்த அந்த தைரியம் மீண்டும் புத்துயிர் பெற ஆரம்பிக்கும். ஒரு விஷயத்துல தைரியமா திடமா இறங்குறதுக்கான ஒரு மனநிலை இந்த காலகட்டங்கள்ல சிறப்பான முறையில கிடைக்கும். நமக்கு இருக்கிற அதிகப்படியான அந்த கமிட்மெண்ட்லாம் ஆல்மோஸ்ட் ஃபுல்ஃபில் பண்ணுவீங்க. ஸோ அதுக்கெல்லாம் நமக்கு இந்த காலகட்டம் ரொம்ப ஃபேவரா இருக்கும். ருணரோக சத்துருஸ்தானத்துல குரு பகவான் இருக்கிறதுனால கடன் வாங்கினாலும் அதை நல்ல ஒரு சுப மாற்றத்துக்காக வாங்குவீங்க, ஒரு சுப மாற்றத்துக்காக அதை செயல்படுத்துவீங்க. ஆகவே கடன் வாங்கினாலும் அது நமக்கு ஃபேவரா தான் இருக்கும். ஆல்ரெடியே கடன் சுமையில இருக்கீங்கன்னா அந்த கடனை கட்டி முடிக்கிறதுக்கு ஃபேவரான காலகட்டம். மேலும் இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் வெளியில கொடுத்த பணங்கள்லாம் திரும்ப நமக்கு கைக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். கடன் உதவி யாருக்காச்சும் பண்ணிருக்கீங்கன்னா அந்த பணம் கைக்கு கிடைக்கும். ஸோ அது சார்ந்த வகையில ரொம்ப ஃபேவரா இருக்கு. திடீர்னு ஒரு பொருளாதார வரவு, அதான் திடீர் விபரீத ராஜயோகம்னு சொல்லுவோம். திடீர்னு நீங்க எதிர்பார்க்காத சமயத்துல ஏதோ ஒரு ரூபத்துல உங்களுக்கு ஒரு சில பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களில் நிச்சயமா இருக்கும். அடுத்து இந்த காலகட்டங்கள்ல உங்களுடைய எதிரிகளை வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு வல்லமை பிறக்கும். அது அந்த முயற்சி சனியும் கொடுக்கும். மூன்றாம் இடத்துக்கு வர சனி பகவானும் கொடுப்பாரு, ஆறாம் இடத்துல இருக்கிற குரு பகவானும் கொடுப்பாரு. ஆகவே யாரெல்லாம் உங்களை எதிர்க்கிறாங்களோ அவங்கள வெல்லக்கூடிய அந்த வல்லமை இந்த காலகட்டங்கள்ல பிறக்கும். மேலும் குரு ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால யாரும் இந்த நேரத்துல உங்களை நேரடியா எதிர்க்க மாட்டாங்க, மறைமுகமா எதிர்க்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். சோ அது சம்பந்தமான விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். அடுத்தது குருவுடைய பார்வை நம்முடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல பதியும். ஜீவனஸ்தானத்தை குரு பகவான் கனெக்ட் பண்றாரு. இந்த ஜீவனஸ்தானத்துல குரு பார்வை பதிகிறதுனால உத்தியோக ரீதியா நல்ல வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கும். தொழில் ரீதியா நல்ல ஒரு சுப மாற்றம் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்கள்ல நிச்சயமா இருக்கும். இந்த நேரத்துல தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில ஏதோ ஒரு ரூபத்துல ஒரு நல்ல மாற்றங்களை பண்ணுவீங்க. உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல நிச்சயமா உத்தியோக வாய்ப்பு கிடைச்சிரும். சோ அது ரொம்ப ஃபேவரா இருக்கு. உத்தியோக மாற்றம் பண்றதுக்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இந்த காலகட்டங்கள்ல இருக்கு. இருப்பினும் நிறைய பேருக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, பதவி மாற்றம், இருக்கக்கூடிய அந்த பொறுப்புகள் அதிகரிக்கிறது. சோ அதுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ரொம்ப சாதகமான காலகட்டமா இருக்கும். அடுத்தது குரு பார்வை ஜீவனத்துல பதிகிறதுனால நிறைய பேருக்கு ஏதாச்சும் பிசினஸ் பண்ணலாமா, ஏதாச்சும் பிசினஸ்ல இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரியான சிந்தனை வரும். நிறைய பேர் பார்த்தோன்னா கடன் வாங்கி தொழில இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏதோ ஒரு சுப மாற்றத்துக்காக கடன் வாங்குவீங்க, அது நல்ல வகையில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. சோ அதுக்கு ஃபேவரா இருக்கு. இருப்பினும் ஆறாம் இடத்துல இருக்கிற குரு பகவான் கடன் வாங்கணுங்கிற சிந்தனை கொடுப்பாரு. அகலக்கால் வச்சு எதுவும் பெருசா நம்ம மாட்டிக்க கூடாது. அதுல நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். உங்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்றாறு போல உங்களால எவ்வளவு மேனேஜ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு மட்டும் நீங்க சிம்பிளா கடன் வாங்கி ஏதாச்சும் ஒரு விஷயத்தை செயல்படுத்தலாம். பெரிய அளவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அகலக்கால் வைக்க வேண்டாம். சோ அதுல மட்டும் நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். மற்றபடி பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். தொழில் உத்தியோகத்துல நல்ல வளர்ச்சி இருக்கும். தொய்வு நிலையில போயிட்டு இருந்த தொழில் கூட இப்ப வளர்ச்சியை நோக்கி பயணிக்க ஆரம்பிக்கும். சோ அதுக்கெல்லாம் ரொம்ப ஃபேவரா இருக்கு. ஏதோ ஒரு ரூபத்துல நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தமான விஷயங்களை இறங்குவீங்க. 10ஆம் இடத்தை குரு பகவான் கனெக்ட் பண்றதுனால ஆன்மீக பயணங்கள், தான தர்மங்கள் செய்யற அந்த ஒரு எண்ணம், தான தர்மங்களை செய்யக்கூடிய அந்த ஒரு பக்குவ நிலை, அது எல்லாமே இந்த காலகட்டங்களில் சிறப்பான முறையில ஏற்படும். அடுத்தது குருவுடைய சப்தம பார்வை விரயஸ்தானத்துல இருக்கும். விரயாதிபதி விரயஸ்தானத்தை பார்க்கிறது. சுப விரயங்களை இது இன்டிமேட் பண்ணுது. நிறைய சுப விரய செலவுகள் இந்த காலகட்டங்களில் காத்துக்கிட்டு இருக்கும். இந்த நேரத்துல பண்ணக்கூடிய செலவு அர்த்தமுள்ள செலவுகளா இருக்கும். மேக்சிமம் நெகட்டிவான செலவா இருக்கவே இருக்காது. உங்களுடைய சுய முன்னேற்றத்துக்காக நிறைய செலவு செய்வீங்க. அதுலயும் 12ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல இருந்து நம்முடைய ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்கிறாரு. இந்த காம்பினேஷனை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு யோகம் நிறைய பேருக்கு உண்டு. வெளிநாடு போகணும்னு ஆசைப்படுறீங்க, வெளிநாட்டுல போய் சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா அதுக்கு ரொம்ப ஃபேவரான காலகட்டம். தொழில் நிமித்தமாகவோ உத்தியோக நிமித்தமாகவோ வெளிநாடு, வெளியூர், வெளி மாநிலம் சென்று வரக்கூடிய பாக்கியம் இந்த காலகட்டங்களில் சிறப்பான முறையில நமக்கு அமையும். ஸோ அதுக்கு ரொம்ப சாதகமா இருக்கு. அயன சயன போகஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும்போது ஒரு மன நிறைவையும் மன நிம்மதியும் ஏதோ ஒரு ரூபத்துல நமக்கு ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. இவ்வளவு நாள் நம்ம செயல்பட முடியாம நம்ம கைகள்லாம் கட்டி போட்ட மாதிரியான ஒரு தன்மையில நம்ம இருந்திருப்போம். இப்போ ஏதோ ஒரு ரூபத்துல நம்ம முயற்சி பண்றோம் அப்படிங்கிற ஒரு மன நிறைவையாச்சும் இந்த அமைப்பு நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். முயற்சி ஸ்தானம் ஆக்டிவேட் ஆகுது, 6ஆம் இடம் ஆக்டிவேட் ஆகுது, ஜீவனஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறாரு, விரயஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறாரு. இதெல்லாம் வந்து இந்த ஆக்ஷன்ஸ் நிறைய குறிக்குது. இந்த சிந்தனை லெவல்ல இருந்த அந்த தாட்ஸ் எல்லாம் இப்போ வந்துட்டு ஆக்ஷனா கன்வெர்ட் ஆகும். அது ஏதோ ஒரு ரூபத்துல எனிதிங் நீங்க ரொம்ப நாளா நீங்க செய்யணும்னு நினைச்சிட்டு இருந்த விஷயங்களை இப்ப செயல்படுத்தலாம். அது சுப விஷயங்களா இருக்கலாம், அப்படி இல்லைன்னா தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களா இருக்கலாம், அப்படி இல்லை நீங்க ரொம்ப நாளா ஏதாச்சும் பொருட்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டிருக்கீங்க, வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டிருக்கீங்க, what ever எதா வேணா இருக்கலாம். அந்த விஷயங்களை இப்ப செயல்படுத்துவீங்க. அதுலயும் விரயஸ்தானத்துல குரு பார்வை பதிகிறதுனால இந்த வீடு கட்ட ஸ்டார்ட் பண்றது, அந்த சிந்தனைகள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா எழுச்சி பெற ஆரம்பிக்கிறது. கடன் வாங்கி ஏதோ ஒரு ரூபத்துல அந்த வீடு கட்டுறதுக்கான அந்த செயல்பாடுகளை செய்வீங்க. ஆல்ரெடி கட்டின வீட்டை பூர்த்தி பண்றது, அது சம்பந்தமான செயல்பாடுகள்ல இறங்குறது. அப்படி இல்லைன்னா நீங்க ஒரு வாடகை வீட்டுல இருக்கீங்கன்னா ஒரு வீட்டுல இருந்து வேற இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகுறது, இடமாற்றம் பண்றது, ஸோ அதுக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு. அடுத்தது குரு பார்வை இரண்டாம் இடத்தை கனெக்ட் பண்ணுது. இந்த இரண்டாம் இடம் அந்த வீடு, வண்டி, வாகனம், நம்முடைய குடும்ப சூழ்நிலை, நம்முடைய பொருளாதாரம், நம்முடைய பேச்சுவார்த்தை, இதெல்லாம் குறிக்கக்கூடிய இடம். நான் ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி 12ஆம் இடம் இரண்டாம் இடத்தை குரு பகவான் கனெக்ட் பண்ணும்போது இந்த வீடு சம்பந்தமான சிந்தனை, வீடு மாற்றம் சம்பந்தமான சிந்தனை, வீடு கட்ட ஸ்டார்ட் பண்றது சம்பந்தமான சிந்தனை, இதெல்லாம் எழுச்சி பெற ஆரம்பிக்கும். ஆல்ரெடி இருக்கிற வீட்டை புதுப்பிக்கிறது, வீட்டை சுத்தம் செய்யறது, வீட்டுக்கு தேவையான விஷயங்களை நம்ம பூர்த்தி செய்யறது, ஃபேமிலியில இருந்த அந்த கலக்கம், குழப்பம், கவலை இதெல்லாம் குறைய ஆரம்பிக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இப்ப பெருக ஆரம்பிக்கும். இப்ப ஃபேமிலியை விட்டு பிரிந்தவர்கள்லாம் இப்போ ஒண்ணு சேருவாங்க ஃபேமிலி கூட. ஸோ அதுக்கு ரொம்ப சாதகமான காலகட்டம். பிரிந்த குடும்பங்கள் எல்லாமே ஒன்று சேர ஆரம்பிக்கும். குடும்பத்துல நிறைய மகிழ்ச்சிகரமான பேச்சுவார்த்தைகள், மகிழ்ச்சிகரமான சூழ்நிலைகளை அனுபவிக்கக்கூடிய அந்த ஒரு தன்மை, இதெல்லாம் அந்த காலகட்டங்களில் சிறப்பான முறையில ஏற்படும். மே 18ஆம் தேதிக்கு மேல பார்த்தோம்னா ராகு வந்து இரண்டாம் இடத்துக்கு வருவாரு. இந்த இரண்டாம் இடத்துக்கு வர ராகு ஒரு சில வருத்தங்களோட சுப மாற்றங்களை செய்ய வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாரு. சோ ராகு இரண்டாம் இடத்துக்கு வர்றது அந்த பேச்சு வார்த்தைகள், நம்ம செய்யற அந்த செயல்பாடுகள், ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட அந்த பேசுற அந்த சுச்சுவேஷன்ஸ், இதுல எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். இருப்பினும் குரு பார்வை இரண்டாம் இடத்துல இருக்கிற வரைக்கும் நிலைமைகள் நம்மளுடைய கையை மீறி போகாது. இந்த காலகட்டங்களில் நமக்கு தேவையான விஷயங்களை அப்படியே அழகா பேசியே நம்ம சாதிச்சுப்போம். சோ அந்த ஒரு வல்லமையும் அந்த ஒரு தன்மையும் நமக்கு கிடைக்கும். 6ஆம் இடம், 12ஆம் இடம், இரண்டாம் இடம், இந்த இடங்கள்லாம் சிறப்பான முறையில் ஆக்டிவேட் ஆகுறதுனால பொருளாதாரம் வரும். ஆனா அதுக்கு ஈக்குவலான செலவு இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அது ஏதோ ஒரு ரூபத்துல இருக்கலாம், உங்களுடைய ஹெல்த் ரிலேட்டடா இருக்கலாம், அப்படி இல்லைன்னா திருமணம் சார்ந்த விஷயங்களா இருக்கலாம், ஏதோ ஒரு ரூபத்துல ஏதாச்சும் ஒரு சுப விஷயம் சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருக்கலாம். வரவு இருக்கும், அதுக்கு ஈக்குவலான சுப விரய செலவுகள் அப்படிங்கிறதும் காத்துக்கிட்டு இருக்கு. அதே போல தனஸ்தானத்தை குரு பார்த்து ஆக்டிவேட் பண்றதுனால தங்க அணிகலன்கள் ஏதாச்சும் அடகுல இருக்குன்னா அதை மீட்டு எடுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதே போல புதுசா ஏதாச்சும் தங்க அணிகலன்கள் வாங்குறதுக்கு முயற்சி பண்றது. அதுல இந்த 3, 12க்குரியவன் 6ஆம் இடத்துல போய் அமர்றதுனால திடீர்னு ஏதோ ஒரு வகையில நமக்கு பொருளாதார அபிவிருத்தி அப்படிங்கிறது ஏற்படும். வரக்கூடிய பொருளாதாரத்தை நல்ல விஷயங்களை இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்றது நல்லது. அடுத்தது மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் 6ஆம் இடம், 12ஆம் இடம் இந்த ஸ்தானங்கள்லாம் ஆக்டிவேட் ஆகுது. அதுலயும் வந்து குரு வந்து ஜீவனஸ்தானத்தை கனெக்ட் பண்றாரு. முயற்சி ஸ்தானத்துக்கு சனி பகவான் போயிடுறாரு. ஆகவே கல்வி சார்ந்த வகையில நீ என்ன முயற்சி எடுத்தாலும் அது வெற்றியை மட்டுமே உங்களுக்கு கொடுக்கும். கல்வியில தடை தாமதம் ஏதாச்சும் இருந்திருந்துச்சுன்னா அதெல்லாம் இப்ப நிவர்த்தியாக ஆரம்பிக்கும். கல்வி சார்ந்த வகையில நிச்சயமா மாணவ மாணவிகள் சுப விரய செலவுகளை கண்டிப்பா மேற்கொள்வாங்க. நிறைய பேர் இந்த லோன் போட்டு படிக்கிறது, லோன் போட்டு வேற ஏதாச்சும் இந்த கல்வி சம்பந்தமான நாலேஜை கெயின் பண்றதுக்கு முயற்சி பண்றது, இப்படி கல்வி சார்ந்த வகையில நிச்சயமா சுப விரய செலவுகள் இந்த காலகட்டங்கள்ல இருக்கும். அதே சமயத்துல நம்ம செய்யக்கூடிய அந்த விரய செலவுகளுக்கு நல்ல ஆதாயத்தையும் இந்த காலகட்டங்கள்ல நிச்சயமா நம்ம அறுவடை செய்யலாம். அதுல இந்த போட்டி தேர்வுகளுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்க மாணவ மாணவிகளுக்கு ஒரு கோல்டன் டைம் பீரியட் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா வந்து 6ஆம் இடத்தை வந்து குரு பகவான் கனெக்ட் பண்ணி ஜீவனஸ்தானத்தையும் கனெக்ட் பண்றாரு. இந்த காம்பினேஷனை பொறுத்த வரைக்கும் போட்டி தேர்வுகள் எழுதக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு சிறப்பான முறையில வெற்றி வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் நிச்சயமா கிடைக்கும். அதே போல இந்த வெளிநாடு, வெளி மாநிலம், வெளியூர்ல போய் படிக்கணும்னு நினைக்கிற மாணவ மாணவிகளுக்கு அந்த தன்மையும் இந்த காலகட்டங்களில் சிறப்பான முறையில் ஆக்டிவேட் ஆகும். மோஸ்ட்லி பார்த்தோம்னா இந்த காலகட்டங்களில் சொந்த ஊர்ல இருந்து படிக்கிறதை விட வெளி இடங்கள்ல போய் படிக்கிற மாணவ மாணவிகள் தான் அதிக பேர் இருப்பாங்க. ஆறாம் இடத்துல குரு பகவான் இருக்காரு. இது ஹெல்த் வைஸா ஏதாச்சும் ட்ரபிள் கொடுக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா நிச்சயமா ட்ரபிள் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இருப்பினும் பாசிட்டிவான விஷயம் நம்ம என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆல்ரெடி ஏதாச்சும் ஹெல்த் இஷ்யூ இருக்கு, பிரச்சனை இருக்கு அப்படின்னாக்கா அந்த உடல் ஆரோக்கிய பிரச்சனைகளுக்கு இந்த காலகட்டங்களில் நிச்சயமா நிவர்த்தி கிடைச்சிரும். ஹெல்த் வைஸா ஏதாச்சும் விரைய செலவுகளை பண்ணி அந்த பழைய உடல் ஆரோக்கிய பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வச்சிருவீங்க. ஸோ அதுக்கு ரொம்ப சாதகமா இருக்கு. ஸோ இதெல்லாம் இந்த குரு பெயர்ச்சியில இருக்கிற பாசிட்டிவான விஷயம். எதெல்லாம் நெகட்டிவா இருக்கு, எதுல நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது அப்படின்னு பார்த்தோம்னா, ஆறாம் இடத்துல குரு பகவான் வரும்போது மறைமுக எதிரிகளை அதிகப்படுத்துவார். உங்களை யாரும் இப்ப டைரக்டா எதுக்க மாட்டாங்க, உங்களுக்கு பின்னாடி இருந்துட்டு வேலை பார்ப்பாங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்புகளை தட்டி பறிக்கிறது நீங்க எதிர்பார்க்காத ஒரு மனிதரா இருப்பாங்க. நீங்க யாரை முழுமையா நம்புறீங்களோ அவங்களே உங்க முதுகுல குத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆகவே யாரையும் முழுமையா நம்ப வேண்டாம். உங்களுடைய ரகசியங்களை ரகசியமா வச்சுக்கிறது நல்லது. வெளியிடங்கள்ல நீங்க அதிகமா ஷேர் பண்ணாம இருக்கிறது நல்லது. ஆகவே மறைமுக எதிரிகள் அதிகமா இருப்பாங்க. ஸோ அவர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்க கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா செயல்படுறது நல்லது. அடுத்தது உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்கும் ஹெல்த் வைஸா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேரிங்கோடு இருக்கிறது நல்லது. இந்த நேரத்துல நிறைய அலைச்சல் இருக்கிற மாதிரி இருக்கும். நிறைய அந்த வண்டி வாகனங்களை டிராவல் பண்ணக்கூடிய தன்மையை கொடுக்கும். பொருளாதாரம் அதிகமா சம்பாதிக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு வேட்கையை கொடுக்கும். இது வந்து உடல் ஆரோக்கிய ரீதியா ஏதாச்சும் ட்ரபிளை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். நம்ம அப்படியே தொழில், உத்தியோகம், பொருளாதாரம், மாணவ மாணவிகளா இருக்கீங்கன்னா படிப்பு, கல்வி அப்படின்னு அந்த ஒரு ட்ராக்லயே இழுத்துட்டு போயிட்டு இருக்கும். இந்த பிஸி ஷெடியூல்ல பார்த்தோம்னா நம்ம ஹெல்த்தை பெருசா கேர் பண்ணிக்க மாட்டோம். ஆகவே உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தனி அக்கறை அப்படிங்கிறது இந்த காலகட்டங்கள்ல நிச்சயமா இருக்கணும். குறிப்பா சொல்லணும்னாக்கா இந்த கண்ணு, காது, மூக்கு, தொண்டை இது சம்பந்தமான விஷயங்களை கவனமா இருக்கணும். அடுத்து அந்த தோள்பட்டை சம்பந்தமான விஷயங்களை ஏதாச்சும் வலிகள் ஏற்படலாம். இந்த கழுத்து பகுதி சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. அடுத்து அந்த ஆறாம் இடம் ஆக்டிவேட் ஆகுறதுனால இடுப்பு சம்பந்தமான விஷயம், முதுகெலும்பு சம்பந்தமான விஷயம் இதுல எல்லாம் நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கிறது சிறப்பு. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் மேஜரா நம்ம கவனம் செலுத்திக்கிறது நல்லது. அடுத்தது உறவு நிலைகள்ல பொறுத்த வரைக்கும் இளைய சகோதரத்துவம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் நம்ம கவனமா இருக்கணும். அவருடைய உடல் ஆரோக்கியம், அவருடைய உறவு நிலை சம்பந்தப்பட்ட விஷயம் இதுல எல்லாம் கொஞ்சம் நம்ம எக்ஸ்ட்ரா கேரிங்கோட கவனத்தோட இருக்கிறது நல்லது. அடுத்தது ஐந்தாம் இடத்தை சனி பகவான் பார்த்து ஆக்டிவேட் பண்ணுவாரு. அதே போல மே மாதத்துக்கு மேல பார்த்தோம்னா ராகு இரண்டாம் இடத்துக்கு வந்து குடும்பஸ்தானத்தை ஆக்டிவேட் பண்ணுவாரு. ஆனா குரு பார்வையில இருக்கிறதுனால அது ஓரளவுக்கு நியூட்ரலா இருக்கும். ஐந்தாம் இடத்தை சனி பகவான் ஆக்டிவேட் பண்றதுனால இந்த குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயம் இதுல எல்லாம் கொஞ்சம் நம்ம கொஞ்சம் கவனமா செயல்படுறது நல்லது. இருப்பினும் குரு பகவான் ஆறாம் இடத்துக்கு போறதுனால எந்த ஒரு சூழ்நிலையும் கையை மீறி போகாது. எல்லாத்தையும் நீங்க எளிமையா ஹேண்டில் பண்ணிடலாம். சோ அந்த ஒரு தன்மையை நமக்கு டிஃபால்ட்டா கொடுத்துருவாரு. அடுத்தது பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்கும் ருணரோக சத்துருஸ்தானம் ஆக்டிவேட் ஆகுறதுனால இந்த பணம் கொடுத்தல் வாங்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனமா இருக்கணும். இந்த பணம் கொடுத்தல் வாங்கல் சார்ந்த விஷயங்கள்ல ஏதாச்சும் குழப்பங்கள், வருத்தங்கள் அப்படிங்கிறது ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா அந்த உறவினர்களுக்குள்ள கொடுத்தல் வாங்கல் இல்லாம இருக்கிறது நல்லது. சோ அது சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. ஆல்ரெடி வெளில கொடுத்த பணம் கைக்கு கிடைக்கும். மீண்டும் கையில இருக்கிற பணங்களை வெளியிடங்களுக்கு கொடுக்காம இருக்கிறது நல்லது. அப்படி இந்த நேரத்துல நம்ம கொடுக்குற பணம் அவ்வளவு சாமானியமா நம்ம கைக்கு கிடைக்காது. ஸோ அந்த தன்மைகள்லையும் நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஓவராலா இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் மேஜரா இருந்த கமிட்மெண்ட்லாம் இந்த காலகட்டங்களில் சிறப்பான முறையில கம்ப்ளீட் பண்ணுவீங்க. ஸோ அதுக்கு ரொம்ப சாதகமா இருக்கு. மன நிம்மதி இல்லாம இருந்த அந்த ஒரு மனநிலை இப்போ மன நிம்மதியை நோக்கி பயணிக்க ஆரம்பிக்கும். மேஜரா இருந்த பிரச்சனைகள்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா ஏழரை சனியிலிருந்து விடுதலை கிடைக்குது. குரு பெயர்ச்சி நமக்கு சாதகமா இருக்கு. நிறைய திடீர் திடீர்னு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த வாய்ப்புகளை சரியா யூட்டிலைஸ் பண்றதுக்கு முயற்சி பண்ணணும். நீங்க எந்த ஒரு விஷயத்த பெரிய பிரச்சனையா நினைச்சிட்டு இருந்தீங்களோ, எந்த ஒரு விஷயம் உங்களை ரொம்ப வருத்தம் அடைய வச்சதோ அந்த விஷயம் இப்போ ஒண்ணுமே இல்லாம போயிடும். அந்த விஷயம் இப்போ உங்களுக்கு சாதகமா மாற ஆரம்பிக்கும். இயற்கை சுபர் 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால நமக்கு தேவையில்லாத விஷயங்கள்ல நம்ம தலையிடாம இருக்கிறது நல்லது. நாம நம்மளுடைய செயல்பாடுகளை கவனம் வச்சுட்டு பயணிச்சோம்னாக்கா இந்த காலகட்டம் நிச்சயமா நமக்கு சாதகமான காலகட்டமாக அமையும். வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இதுவரைக்கும் பார்த்த பலன்கள் வந்து ஜஸ்ட் ஒரு கோச்சார பலன்கள் தான். கிரகங்களுடைய மாற்றங்களுக்கு ஏற்ப பொதுவா சொல்லக்கூடிய ஒரு பொது பலன் தான் இது. உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுக்தி கிரக அமைப்புகளுக்கு ஏற்ப இந்த பலன்கள்லாம் மாறுபடும். எனவே 100% பலன்களுக்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை நீங்க உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை கொடுத்து ஒரு வாட்டி அனலைஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப முக்கியமான மாற்றங்கள் ஏதாச்சும் பண்ண போறீங்கன்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை ஒரு வாட்டி செக் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. மற்றபடி பேசிக்கான ஸ்டெப்லாம் நீங்க மூவ் ஆன் பண்றதுக்கு கோச்சாரமே போதுமானது. மேலும் இன்னொரு விஷயத்தை நீங்க நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல தசாபுக்தி உங்களுக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு அப்படின்னாக்கா கோச்சாரம் வீக்கா இருந்தாலும் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் தான் நடக்கும். அதே போல கோச்சாரம் ஃபேவரா இருந்து உங்களுடைய தசாபுக்தி உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் வீக்கா இருக்கு அப்படின்னாக்கா கோச்சாரம் எவ்வளவு ஃபேவரா வந்தாலும் கொஞ்சம் நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் தான் நடக்கிறது வாய்ப்புகள் அதிகம். எனவே உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரக அமைப்பு, உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசா புக்தி, இதை பொறுத்து தான் இந்த கோச்சாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு அப்ளை ஆகும். ஸோ அதை நீங்க டீப்பா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு உங்களுடைய சேட்டை நீங்க ஒரு வாட்டி நல்லா ரீட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா இந்த கோச்சார பலன்களை பார்த்து பயனடைகிறது ரொம்ப சிறப்பு. மேலும் நம்மளுடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி சனி பெயர்ச்சி சிறப்பு பலன்கள் ரொம்ப கிளியரா ரிலீஸ் பண்ணியிருக்கோம். மார்ச் 29 நிகழ இருக்கிற சனி பெயர்ச்சிக்கான பொது பலன்கள் கிளியரா ரிலீஸ் பண்ணியிருக்கோம். 12 ராசிக்கும் ரிலீஸ் பண்ணியாச்சு. அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். டைம் இருக்கும்போது செக் பண்ணி பாருங்க. மேலும் ராகுகேது பெயர்ச்சி அப்கமிங் வீடியோஸ்ல உங்களுக்கு அப்டேட் பண்ணுவோம். மேலும் நட்சத்திர பொது பலன்கள் ரொம்ப கிளியரா ரிலீஸ் பண்ணியிருக்கோம். உங்களுடைய ராசி, உங்களுடைய நட்சத்திரம், உங்களுடைய லக்னம், இந்த மூணுக்குமே ஒரு ஜென்ரல் ப்ரிடிக்ஷன், உங்களுடைய லைஃப் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஜென்ரலான ஒரு விஷயம் நாங்க ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வீடியோக்கான லிங்கையும் நாங்க டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். ஒரு டைம் இருக்கும்போது அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. நிச்சயமா அதுவும் உங்களுக்கு ஒரு பயனுள்ள ஒரு பதிவா இருக்கும். And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள்.